வணக்கம். 28/8/2025 அமரர் அப்புத்துரை ஈஸ்வரமூர்த்தி அவர்களின் 20வது ஆண்டு திதியை முன்னிட்டு அன்னாரின் நினைவாக இத்தாலி நாட்டில் வசிக்கும் அவரது மனைவி திருமதி இராஜகுமாரி ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்கு 100 யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். இந்த நற்செயல் அன்னாரின் ஆன்மா சாந்தியடையவும் அவரின் உயர்ந்த நினைவுகள் எம்மிடையே நிலைத்திருக்கவும் வழிவகுக்கிறது. மேலும் முதியோர்களுக்கான இத்தகைய அன்பளிப்பு எமது பாரம்பரியத்தில் கருணையும் பாசமும் நிறைந்த செயலாகும். அமரர் அப்புத்துரை ஈஸ்வரமூர்த்தி அவர்களின் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். அன்னாரின் குடும்பத்தார்க்கு இறைவன் நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் மற்றும் அமைதியுடன் வாழ வழிவகுக்க பிரார்த்திக்கிறோம். நன்றி.
நிறைவேற்றி சிரிக்கும் முகத்துடன் நான் நாடும் சேவையெல்லாம் செய்தாய் நீ சேவையெல்லாம்.
வணக்கம். Mathagal media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாம் தந்திடும் தெய்வம்.